லிட்டில் டெக் அகாடமியின் முன்னாள் பணிப்பாளரும் சமூக ஆளுமையுமான அமரர் வ. சிவஜோதி அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு லிட்டில் டெக் அகாடமியின் ஏற்பாட்டில் வருடாந்தம் இடம்பெறும் ஞாபகார்த்த நிகழ்வு 23/11/2024 அன்று காலை 9:45 மணிக்கு கிளிநொச்சி திருநகர் கனகராசா வீதியில் அமைந்துள்ள லிட்டில் டெக் அகாடமி வளாகத்தில் இடம்பெற்றது. நிகழ்வுகளுக்கு ஊடகவியலாளரும் லிட்டில் டெக் அகாடமியின் ஆலோசனைக்குழு உறுப்பினருமான திரு மு.
எந்தவித சலிப்போ அல்லது
தமிழ்ச்செல்வன் அவர்கள் தலைமை தாங்க,
ஒரு சோர்வோ இல்லாமல் தனக்கு வழங்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட பணிகளை மட்டுமில்லை, அவருடைய பணிகளையும் முடித்துவிட்டு எங்களோடு சேர்ந்து எங்களுடைய பணிகளையும் பகிர்ந்து கொண்டு தன்னுடைய பொறுப்புகளை மிக நேர்த்தியாக செய்திருந்தார் சிவசோதி அண்ணா. அந்த இலக்கிய சந்திப்போடு தான் அவரோடு மிக நெருக்கம் ஏற்பட்டது. அதற்கு பின்னர் அருட்தந்தை ஜோசுவா அவர்கள் சொன்னது போல மக்கள் சிந்தனை களத்திலே அவரோடு நெருங்கி பழகினாங்க. எப்பொழுதுமே யாருடைய மனதும் புண்படாத வகையில், எவரும் கோவிக்காத வகையில், எல்லோரும் சிறுவர்களாக இருந்தாலும் சரி பெரியவர்களாக இருந்தாலும் சரி எல்லோரிடமும் இனிமையாகவும் மதிப்போடும் அன்பாகவும் நடந்து கொள்கின்ற ஒரு மனிதர்.
சிறப்பு விருந்தினர்களாக சிரேஷ்ட சட்டத்தரணி திரு சோ. தேவராஜா அவர்களும் சமத்துவ கட்சி பொதுச் செயலாளர் திரு மு. சந்திரகுமார் அவர்களும் கலந்து சிறப்பித்திருந்தார். நிகழ்வில் ஆசி செய்தியை வழங்கிய திருமறை கலாமன்ற இயக்குனர் வனபிதா ஜோசுவா அவர்கள், சிவஜோதி என்கின்ற ஆளுமையை 4வது ஆண்டாக நாம் கொண்டாடும் வகையில் ஓர் வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு சென்றுள்ளார். இந்த ஆண்டு வெளிவரும் யாரவர் தொகுதி 2 நூலினை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது. கிளிநொச்சி மாவட்டத்தில் இத்தனை பெரிய ஆளுமைகள் இருக்கின்றார்களா என மெய் சிலிர்த்து போய்விட்டேன். இந்த நூலாக்க முயற்சிக்கு லிட்டில் டெக் அகாடமியினருக்கு நன்றிகளையும் பாராட்டினையும் தெரிவிப்பதாக அவர் குறிப்பிட்டார். தொடர்ந்து நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிவஜோதி ஞாபகார்த்த நினைவு பேருரையை சிரேஷ்ட சட்டத்தரணியும் மல்லாகம் நீதிமன்ற பதில் நீதிபதியுமான சோ. தேவராஜா அவர்கள் வழங்கினார்.
உங்களுக்கு உறவானவர் அல்ல சிவஜோதி, அவர் மனிதர்களுக்கு உறவானவர். ஏன்? அந்த கேள்விக்குத்தான் நான் இன்றைக்கு பதில் சொல்ல இருக்கிறேன். வர்க்க உறவு, இரத்த உறவை விட வர்க்க உறவு விசாலமானது. வர்க்க உறவு ஆணிவேர் போல் ஆழமாக உள்ளத்தில் பதிந்து உறவில் பதிந்து தனது செயல்களில் ஆற்றல் பெருக்க வல்லது. இந்த வர்க்க உறவு வர்க்க பாசம் என்று நான் குறிப்பிடுகின்றேன். இரத்த பாசம் எல்லாம் அண்ணன் என்னடா தம்பி என்னடா காசு இல்லாதவன் உலகத்திலே என்று கண்ணதாசன் சொல்லி வைப்பார். இது வேறு உலகத்து இயற்கை, இது வேறு தெல்லியலார் வேறு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புரியர் என்பும் உரியர் பிறர்க்கு.
நிகழ்வுகளில் கலந்து சிறப்பித்திருந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் சமத்துவ கட்சி பொதுச் செயலாளருமான திரு முருகேச சந்திரகுமார் அவர்கள் கிளிநொச்சி மாவட்டத்தின் சமகால நிலைமைகள் தொடர்பிலும் படித்த கிளிநொச்சி மாவட்ட இளைஞர்கள் வெளியேறுவது கவலை அளிப்பதாகவும் Little Tech Academy போன்ற இலவச தொழிற்கல்வி நிறுவனங்கள் இந்த இளைஞர்களை மேலும் தன்னம்பிக்கையுடன் உருவாக்குவது ஓரளவு திருப்தி அளிப்பதாகவும் தெரிவித்திருந்ததுடன் சிவஜோதி போன்ற ஆளுமையான மனிதர்களை கொண்டாடுவதும் அவர்கள் பெயரினால் இன்னும் பல ஆளுமைகளை ஆவணப்படுத்துவதும் மகிழ்வளிப்பதாக அவர் குறிப்பிட்டார்.
வாழும்போது ஒருத்தரின் சேவை, ஒருத்தரின் அர்ப்பணம் மதிக்கப்படுவதில்லை. ஆனால் அவர் இறந்தும் மக்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில், எதிர்கால சந்ததி மத்தியில் எவ்வளவு தாக்கத்தை செலுத்தி இருக்கின்றார் என்பது அவரது ஒவ்வொரு வருட நினைவு கூறலிலும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆம், சிவசோதி என்ற ஒரு ஆளுமை மிக்க சமூக எண்ணம் கொண்ட இளைஞர்களின் எதிர்காலம் தொடர்பான அர்ப்பணமான சிந்தனை கொண்டவரை நாங்கள் இழந்து 4 வருடங்கள் ஆகின்றது. அவரின் கனவு, அவரின் எண்ணம் போல மாற்றங்கள் இப்போது நிகழ்ந்து கொண்டிருப்பது அவரது எண்ணம் தொடர்ந்து வெற்றியடைந்து செல்கின்றது என்பதை காண்கின்றோம். குறிப்பாக இளம் தலைமுறையினரின் எதிர்காலம் தொடர்பாக அவர் அர்ப்பணமாக உழைத்திருக்கின்றார்.
நிகழ்வுகளின் தொடர்ச்சியாக கிளிநொச்சி மாவட்ட ஆளுமைகளை ஆவணப்படுத்திய யார் எவர் கிளிநொச்சி தொகுதி 2 என்ற நூலும் வெளியீடு செய்யப்பட்டிருந்தது. ஏற்கனவே கடந்த ஆண்டு 2023 கிளிநொச்சி மாவட்ட ஆளுமைகளை ஆவணப்படுத்திய யார் எவர் தொகுதி 1 எனும் நூல் வெளியிடப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. யார் எவர் தொகுதி 2 சிவஜோதி அவர்களின் தந்தை திரு சி வஜிதீஸ்வரன் அவர்கள் வெளியீடு செய்ய நூலுக்கான வெளியீட்டுரையை ஆசிரியர் திரு கைலாயநாதன் துஷ்யந்தன் அவர்கள் வழங்கி வைத்தார். வெளியீட்டுரையில் பேசிய துஷ்யந்தன் அவர்கள் காலத்தின் தேவை உணர்ந்து காத்திரமான ஒரு நூலாக்க முயற்சியை லிட்டில் டெக் அகாடமியினர் மேற்கொள்வது காத்திரமான பணியாகும். இந்த முயற்சி தொடர்ந்து நடைபெற வேண்டும் எனவும் நூலில் உள்ளடக்கப்பட்டுள்ள தகவல்கள் என்பதை தாண்டி ஒவ்வொரு ஆளுமையினதும் தொடர்பிலக்கம், முகவரி ஆகியவற்றை பதிவு செய்துள்ளமையானது உலகின் எப்பாகத்திலும் இருந்து கிளிநொச்சி மாவட்ட ஆளுமைகளுடன் தொடர்பு கொள்ள வசதியை ஏற்படுத்துவதாகவும் அவர் தெரிவித்தார்.
வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்கின்றார், பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று குறளிலே மிகச் சிறப்பாக சொல்லியிருக்கிறார். நாங்கள் பலவற்றை பார்க்கிறோம், பலவற்றை பேசுகிறோம். இப்படியான ஒரு சிறப்பான ஒரு வெளியீடு, பலர் நூல் வெளியீடு செய்வார்கள் தங்களுடைய தேவைக்காக, தாங்கள் பிரபலியப்பட வேண்டும் என்பதற்காக. புறநானூற்றிலே மிக அழகாக சொல்லுவார்கள், தமக்காக மட்டும் வாழாது பிறருக்காக உழைக்கின்ற ஒரு சிலர் இந்த நாட்டிலே இருப்பதனால்தான் இன்றைக்கும் இந்த உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மிக அழகான அடி. கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி அவர்கள் உண்டால் அம்மை உலகம் என்ற பாடலிலே இதை சிறப்பாக குறிப்பிட்டுள்ளார். உண்மையிலே இந்த சிவஜோதி என்ற அந்த மகத்தான மனிதனுடைய உள்ளத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது பாரதி சொன்னார், உள்ளத்தில் ஒளி உண்டாகி வாக்கில் ஒளி உண்டாகும். இன்னவைதான் கவி எழுத ஏற்ற பொருள் என்று பிறர் சொன்னவற்றை நீர் திருப்பி சொல்லாதீர். மலை கடல் நாடு தென்றலினை மறவுங்கள். இந்திருக்கும் இன்னல் உழைப்பு ஏழ்மை என்பவற்றை பாருங்கள். இந்த நூலை பாருங்கள். யார் எவர், யார் எவர் என்று சொன்னால் இந்த நூலை இந்த நிறுவனத்துக்கு தொகுக்க வேண்டிய ஒரு தேவை என்ன இருக்கிறது? இதுதான் அந்த நாங்கள் சொல்லுவோம் உளவியல்லே ஒரு பதம் ஒன்று, எம்பதி என்று சொல்லுவார்கள், பரிவுணர்வு, அதாவது மற்றோர் நிலைக்குள்ளாகுதல் என்று சொல்லுவார்கள். இங்கே இந்த வெளியீட்டிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது 101 ஆளுமைகளை இங்கே கிளிநொச்சி மண்ணினுடைய அந்த ஆளுமைகளை அவர்கள் வெளிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முதல் எனக்கு மிகச் சிறப்பாக இந்த புத்தகத்திலே பிடித்த விடயம் என்னென்று சொன்னால், இதில் ஒரு விடயம் இருக்கிறது, நீங்கள் பார்க்க வேண்டும். மிகச் சிறந்த ஒரு முன்னுரை. அதிலே அந்த தகவலை பற்றி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த தகவல் எனக்கு பேராசிரியர் சண்முகா சார் அவர்கள் வகுப்பிலே சொன்ன அந்த கருத்து ஞாபகத்துக்கு வருகிறது. நாங்கள் அவரிடம் மிக சுவாரஸ்யமாக தமிழை கற்றுக்கொண்டிருக்கின்ற பொழுது அவர் ஒரு விடயத்தை எங்களுக்கு சொல்லியிருந்தார். நீங்கள் நீண்ட வசனங்களை எழுதுவது தவிர்க்க வேண்டும். எங்களுக்கு மிகச்சிறந்த அறிவுரையாக அது இருந்தது. மிகச் சிறிதாக நீங்கள் என்றைக்கு எழுதுகிறீர்களோ அன்றைக்கு நீங்கள் இந்த அறிவு புலத்திலே வெற்றி அடைவீர்கள் என்று சொல்லி மிகச் சிறப்பான கட்டிருக்கமான அந்த மொழிநடையை நீங்கள் வாசித்துக் கொள்ளலாம். உண்மையிலே அவர்கள் தகவலை பற்றி அங்கே சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த உலகத்திலே உங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த செயற்கை நுண்ணறிவு அது எங்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு புத்தகத்தை வாசிக்காமலே நாங்கள் அதை தேடுகின்ற அளவுக்கு அது எங்களை ஆட்டி படைக்கிறது. ஆனால் இந்த கலைஞர்களுடைய பங்கு என்ன? கலை என்பது என்ன? உண்மையிலே கலை என்பது உள்ளுணர்வினுடைய வெளிப்பாடுதான். அது தன்னுடைய தன்னை அது பிறருக்கு தருவது. நான் எப்படி என்பது எனக்குள்ளே இருக்கும். ஆனால் ஒரு படைப்பாளி என்ன செய்வார்? ஒரு கலையினூடாக அந்த வெளிப்பாடு அங்கே நடக்கும். இங்கே 101 ஆளுமைகளுடைய பெயர்களை அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். உண்மையிலே இவர்கள் கவிஞர்கள். கவிஞர்கள் சமூகத்தினுடைய பேர்னிங் ப்ராப்ளம் என்று சொல்லப்படுகின்ற அந்த எரிகின்ற நிலையை பேசுவார்கள். அதுதான் கலைக்கும் தேவை, சமூகத்துக்கும் தேவை. பாரதி சொன்னார், தனி ஒருவனுக்கு உணவில்லையெனில் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம்.
தனியனுடைய முக்கியத்துவம் உண்மையிலேயே இந்த தொடக்கத்தை நீங்கள் பாருங்கள். அகர முதல்வன் சுந்தரலிங்கம் அவர்களுடைய அகர முதல்வன், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொல்லுவார்கள். இந்த நூலை தொகுத்தவர்களை பாருங்கள். கம்சகௌரி சிவஜோதி, கஜீபன் பாலசிங்கம், இவர்களும் மிகச் சிறப்பாக இங்கே செயற்பட்டிருக்கிறார்கள். இந்த லிட்டில் எய்ட் நிறுவனத்தினுடைய பங்களிப்பை பற்றி சமத்துவ கட்சியினுடைய செயலாளர் அவர்கள் மிக திறம்பட எடுத்து சொல்லியிருக்கிறார். அவர் திறனை பற்றி சொல்லியிருந்தார். உண்மையிலே பாரதியார் சொல்லும் பொழுது சொல்லுகிறார் திறனை பற்றி, பிரமதேவன் படைப்பிங்கி நீரே என்று குறிப்பிடுகிறார். இரும்பை காய்ச்சி உருக்கிடுவீரே, இயந்திரங்கள் பல வகுத்திடுவீரே, கரும்பை சாறு பிழிந்திடுவீரே, கடலில் மூழ்கி முத்தெடுப்பீரே, அரும்பும் வியர்வை உதிர்த்து புவிமேல் ஆயிரம் தொழில் செய்திடுவீரே, பிரமதேவன் படைப்பிங்கி நீரே என்று மிக அருமையாக சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே பாருங்கள், பிரமதேவனுடைய படைப்பு என்று சொல்ற அளவுக்கு அந்த திறன் சார்ந்த கல்விக்கு அங்கே முக்கியத்துவம் இருக்கிறது. உண்மையிலே படித்துவிட்டு வேலை தேடி எங்களுக்கு வேலை கிடைக்கவில்லை. இங்கே தோழர் சந்திரகுமார் அவர்கள் சொன்னது போல நாங்களும் ஒரு பரீட்சை 2019 எழுதிவிட்டு இன்று வரை அந்த SLTS-க்காக காத்து கொண்டிருக்கின்ற நிலைமை இருக்கின்றது. இந்த நியமனத்தை எப்போ வழங்குவார்கள் என்று சொல்லி பாருங்கள். அந்த நாட்டினுடைய பொருளாதார நிலையை பற்றி அக்குவர் அணிவராக அவர் சொல்லியிருந்தார். உண்மையிலே என்னுடைய பகுதி இந்த வெளியீட்டுரை, இதிலே கூட நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த ஆளுமைகள் பல்துறை ஆளுமைகள். இவர் இப்படி என்று பெயரை குறிப்பிட தேவையில்லை, பெயரை இங்கே சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
தொடர்ந்து சிவஜோதி ஞாபகார்த்த விருது வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. சமூக மாற்றத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கும் ஓர் சமூக ஆளுமை கௌரவிக்கப்பட்டு அவருக்கான சிவஜோதி ஞாபகார்த்த விருது வருடாவருடம் லிட்டில் டெக் அகாடமியினால் வழங்கப்பட்டு வருகிறது. சிவஜோதி ஞாபகார்த்த விருது 2021 யாழ் பல்கலைக்கழக நாடக நெறியாளரும் அரங்காற்றுகை அமைப்பாளருமான SD குமரனுக்கு அவரது கலைப்பணிக்காக வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 2022 விருது நாடக கலைஞரும் சினிமா கலைஞருமான பார்வதி சிவபாதம் அவர்களுக்கு அவருடைய கலை பயணத்தை கௌரவிக்கும் வகையில் வழங்கப்பட்டது. கடந்த ஆண்டு 2023 விருது கல்வி பணிக்காக தன்னை அர்ப்பணித்து தன்னுடைய பாடசாலையை உயர்நிலைக்கு கொண்டு வந்து இலங்கையின் முன்மாதிரியான பாடசாலைகளில் ஒன்றாக்கியமைக்காக கிளிய விவேகானந்த வித்தியாலய அதிபர் ஜெயாலட்சுமி மாணிக்க வாசகனுக்கு வழங்கப்பட்டது. விருது தொகை 1,50,000 ரூபாய் பாடசாலையின் இணையத்தை மறுசீரமைக்க வழங்கப்பட்டது. இவ்வாண்டு விருதுக்குரிய மையப்பொருளாக தேசிய நல்லிணக்கம் தேர்வு செய்யப்பட்டது. இந்த அடிப்படையில் இந்த ஆண்டு 2024க்கான சிவஜோதி ஞாபகார்த்த விருதும் அதனுடன் கூடியதான ரூபாய் 1,00,000 ரூபாய் பணப்பரிசும் வணக்கத்துக்குரிய சுனேத தேரோ அவர்களுக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. விருதினை பெற்றுக்கொண்ட வணக்கத்துக்குரிய சுனேத தேரோ அவர்கள் பேசிய போது, லிட்டில் டெக் அகாடமியின் உருவாக்குனர் திரு த. ஜெயபாலன் அவர்களுடனான நட்பின் வெளிப்பாடாக இந்த நிகழ்வுக்கு நான் வருகை தந்திருந்தேன். ஆனாலும் விருது வழங்கப்பட்டது மகிழ்வளிப்பதுடன் ஓர் மாற்றமான சமூகத்தை படைக்க லிட்டில் டெக் அகாடமியினர் இயங்குவது நிரூபித்துள்ளது. இன பிரச்சினைகள், மத பிரச்சினைகள் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்க நாம் அனைவரும் ஒத்துழைப்புடன் செயற்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார்.
என்னோடு இருந்த ஜெயபாலன் அண்ணன் தான் ஏற்பாடு செஞ்சு தந்தார். அவர் எனக்கு கனகாலமாக முகநூல் மூலமாக பேசி, ஹம்துரு நாங்கள் இந்த தமிழ் சிங்கள சகோதரத்துவம் உருவாக்க வேண்டும் என்று பல தடவை பேசினார். இங்கிருந்து மாணவர்களோட மாத்தளை மாவட்டத்தில் ஹெட்டி போல வில்கமுவ நாமினோய மத்திய மகாவித்யாலயக்கு வந்து 2 நாள் எங்களோட சகோதரர் மாதிரி இருந்து எங்களோட சிங்கள கலாச்சாரப்படி சில விஷயங்கள் செஞ்சு இந்த எல்லாத்துக்கும் நான் ஜெயபாலன் அண்ணனுக்கு தான் முதல் முதலாக நன்றி செலுத்த வேண்டும்.
நிகழ்வுகளின் இறுதியில் லிட்டில் டெக் அகாடமியின் உதவி பணிப்பாளர் பாலசிங்கம் கஜீபன் ஏற்புரையை வழங்க திருமதி கம்சகௌரி அவர்கள் நன்றியுரையை வழங்கி நிகழ்வுகளை நிறைவு செய்தார். ஏறத்தாழ 150க்கும் அதிகமானவர்கள் கலந்து கொண்டிருந்த நூல் வெளியீட்டு விழாவில் மேடையேற்றப்பட்ட சன் நாடக குழுவினரின் மொட்டை நாடகம் பலருடைய கவனத்தையும் ஈர்த்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
சிவா, ஆஹா, என்ன விசேஷம்?
என்ன கொண்டு வந்திருக்கிறேன்ப்பா?
நான் உடைக்க இல்ல.
இல்ல இல்ல இல்ல, இவ்வளவு முட்டியலும்
உண்மையை சொல்றேன் கணேசு, இந்த முட்டையில நான் உடைக்க இல்ல.
இல்ல.